அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அகமை தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக பல்வேறு இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. அவற்றில் முக்கியமாக ஆகஸ்ட் மாதம் என்ன பயிற்சிகள் நடக்கப் போகுது அப்படின்ற தகவலை பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த காணொலி. இதில் நான் வந்து உங்ககிட்ட மிக விரைவில் சொல்லிடுறேன். இந்த மாதம் பயிற்சிகள் எல்லாமே வந்து கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள், அதாவது கட்டணம் இல்லாமல் நடைபெற நடைபெறக்கூடிய கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் அனைத்தும் திங்கட்கிழமை இரவு ஏழு மணிக்கு நடைபெறுகிறது. அவ்வளோதான், ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஒரு நாள் விபாசனா பயிற்சி வகுப்புகள் வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு நடைபெறுது. இதில் பல்வேறு மாற்றங்கள் செய்திருக்கோம். விளக்கமான காணொலிகள் இருக்குது, அவற்றை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இருந்தாலும் இது உங்களுக்கு ஒரு அறிமுகமாக சுருக்கமாக சொல்லிடலான்றக்கா இந்த தகவலை உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இது குறித்து ஏதேனும் கேள்விகள் இருந்தால், தேவைப்பட்டால் நீங்கள் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். நாம் நேரடியாக பல்வேறு பயிற்சி வகுப்புகளை சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.